Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் ஆட்டு குடல் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இதை செய்ய முடியும். அந்தளவுக்கு ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி, டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு குடல் வாங்கிட்டு அதை ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய குடலை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு கையளவுக்கு கட் பண்ணின சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், அந்த குடல் இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டுருவோம். மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 8 விசில் விட்டு இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், 8 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், குடல் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணியும் ரொம்ப இல்லை, கரெக்டாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இதில் 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட மட்டன் மசாலா இல்லைன்னா கறி மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயிலேயே இதை நல்லா பெரட்டி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். அடுத்ததாக இதில் நம்ம குக் பண்ணி வச்சுருக்கக்கூடிய குடலை தண்ணியை வடிச்சிட்டு குடலை மட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. அந்த மட்டனில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு மசாலாவோட நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் போல் ஆயிருக்கு. பார்க்கும்போதே நமக்கு நல்லா தெரியும், அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம குடல் வேக வச்ச தண்ணி கொஞ்சமாக இருக்குது, அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தண்ணி திரும்பவும் நல்லா வற்றிட்டு நல்லா வெந்து வரட்டும்.
பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்பவே அருமையான சுவையில் நமக்கு குடல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்துட்டு நம்ம ஸ்டவ்வில் இருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் mutton boti varuval ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.